வாழ்க வளமுடன். எல்லாத்துக்கும் வணக்கம். இன்றைக்கி தட்டை எப்படி செய்கிறது அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். தட்டை செய்கிறதுக்கு காலரைக்கு அப்படி பச்சரிசி மாவும், அதுக்கு மணிப்படி உளுந்து வறுத்து திரிச்ச மாவு, மாவு கூட காயம், தேவையான அளவு உப்பு, வெண்ணெய், பொடி பொடியாக கட் பண்ண கறிவேப்பிலை சேர்த்துட்டு அரைச்ச விழுது. இந்த விழுதில் மிளகா வத்தல் பதினஞ்சு மிளகா வற்றல், ஒரு முறி தேங்காய், ஒரு பதினஞ்சு பூண்டு பற்கள் இவ்வளவையும் சேர்த்து அரைச்ச விழுது. அதுக்கப்புறம் கடலைப்பருப்பு ஒரு ஒரு மணி நேரத்துக்கு முன்னதாகவே ஊற வச்சு எடுத்திருக்கேன். அதில் உள்ள தண்ணியை இருத்துட்டு சேர்த்துக்கிறேன். அந்த தண்ணியை வீணடிக்க வேண்டாம், அதை திரும்ப மாவில் சேர்த்து பிசைஞ்சுக்கலாம். இப்போ கைகளில் எண்ணெய் லேசாக தடவிட்டு நல்லா அதை முதல்ல கலந்து விட்டுக்கணும். அது நல்லா கலந்து பிசைஞ்சு ஒன்று போல் வந்த விட்டு அந்த தண்ணி, நம்ம ஏற்கனவே கடலைப்பருப்பு இருத்தோம் இல்லையா, அந்த தண்ணி சேர்த்துக்கிட்டு அது போக மீண்டும் தண்ணி சிறிது சிறிதாக சேர்த்து தேவைக்கேற்ப தண்ணி சேர்த்து சேர்த்து நல்லா சப்பாத்தி மா பதத்துக்கு, சப்பாத்தி மாவு பிசைவோம் இல்லைங்களா, அந்த பதத்துக்கு பிசைஞ்சிட்டு கைகளில் கொஞ்சமாக எண்ணெய் எடுத்து நல்லா பாலித்தீன் கவர் ரெண்டு மூணு வச்சுக்கணும். அதில் தடவிட்டு உருண்டை உருண்டையாக முதல்லையே நமக்கு என்ன சைஸ் வேணுமோ அந்த சைஸில் உருட்டி, அதுக்கப்புறமா இப்படி தட்டையாக இந்த மூணு விரலை வச்சு தட்டி தட்டி நல்லா ரவுண்ட் ஷேப்பாக வர்ற மாதிரி எடுத்துக்கணும். கீறல் இல்லாமல் வர்ற அளவுக்கு தட்டி வச்சுக்கணும். வாணலியில் எண்ணெய் காஞ்ச உடனே தட்டி வச்சுருக்கிற அந்த தட்டையை எடுத்து மூணா நாலாக, நம்ம எண்ணெய் கொஞ்சமாக வச்சுருந்தோன்னா அதுக்கு தகுந்தவாறு மூணோ நாலோ போடணும். நிறைய எண்ணெய் வச்சுக்கிட்டாக்கா அதுக்கு தகுந்தவாறு ஏழு எட்டாக போட்டு போட்டு எடுக்கலாம். எண்ணெய் நிறைய எடுத்தோம்னா திரும்ப அந்த எண்ணெய் கசடை வந்து திரும்ப நம்ம உபயோகப்படுத்த முடியாதனால குறைச்ச எண்ணெயில் போட்டு பொரித்து எடுத்திருக்கேன். ரெண்டு பக்கமும் செவக்க எடுத்துட்டோம்னா அருமையான சுவையான தட்டை ரெடி. இந்த விதத்தில் செஞ்சு பாருங்கள், நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இது என்னோடய ஆச்சி சொல்லி கொடுத்த பக்குவம். நன்றி, வாழ்க வளமுடன்.